வணக்கம். தமிழ் உயிரெழுத்துக்கள் கற்போம். இது ஆனா. ஆனா, ஆ ஆ ஆ ஆ என்ற உச்சரிப்பு. The letter is called Ana and the sound is A. ஆவன்னா, ஆவன்னா, ஆ. The letter is Avanna and the sound is A, a longer duration of A sound. Ina, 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 E என்ற ஓசை. The letter is called Ina and the sound is E. Ena, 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 E sound. E Anna, the letter, the sound is E. இது ஊனா, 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 ஊ sound. எழுத்து, the letter is Una, sound is U. இது ஊவன்னா, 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 ஊ. The letter is Uvanna and the sound is U. இது ஏனா, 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 A. The letter is called Ena and the sound is A. இது ஏஎன்னா, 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 A. The letter is called Aena and the sound is A. இது ஐஎன்னா, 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 I sound. The letter is called I, ஐஎன்னா, and the sound is I. Ona, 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 O sound. The letter is called Ona and the sound is O. இது ஓவன்னா, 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 O. The letter is Ovanna and the sound is O.
இது ஔவன்னா. ஔ ஔ ஔ ஔவன்னா. The letter is called Avanna and the sound is Au. இந்த 12 தமிழ் உயிரெழுத்துக்களை இரண்டாக பிரிக்கலாம். ஓர் குறுகிய ஓசை உள்ள சத்தம், ஒரு நெடிய ஓசை உள்ள சத்தம், நீண்ட ஓசை உள்ள சத்தம். We can divide these letters into two groups, one with a shorter sound and one with a longer sound. A, the short one, A, the longer one. A, A is a pair. E, E is another short and long pair. U, U, another short and long pair. A, A. I is a longer duration. Nedil sol. O, O is another pair. Au, நீண்ட ஓசையுள்ள எழுத்து. தமிழ் எழுத்துக்களுக்கு ஏற்ப ஆங்கில உச்சரிப்புகளை அவதானிப்போம். ஆனா ஆ as in apple or umbrella. ஆவன்னா ஆ as in army. Ina E as in igloo. Eenna E as in key. Una U as in screw. Uvanna U as in boots. Ena A as in egg. Aenna A as in cake. Ienna I as in tie. Ona O as in orange. Ovanna O as in goat. Auvanna Au as in house. ஆங்கிலத்தில் ஓரெழுத்துக்கு பல உச்சரிப்புகள் உண்டு. ஆனால் தமிழில் ஓரெழுத்துக்கு ஒரு உச்சரிப்பு தான் உண்டு. தமிழ் உயிரெழுத்துக்களை இரு வகையாக பிரிக்கலாம். We can divide the Tamil vowel letters into two groups.
ஒன்று குறில் எழுத்துக்கள், the letters with a shorter sound. மற்றது நெடில் எழுத்துக்கள், the letters with a longer sound. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ. ஆ, ஆனா, ஆ, அம்மா. அம்மா குழந்தையை அணைத்துக் கொள்கிறாள். ஆ, ஆனா, அப்பா. அப்பா குழந்தையுடன் விளையாடுகிறார். ஆனா, ஆ, அணில். அணில் விதை சாப்பிடுகிறது. ஆனா, அன்னம். அன்னம் குளத்தில் நீந்துகிறது. ஆனா, ஆ, அப்பளம். அம்மா அப்பளம் பொரிக்கிறார். ஆனா, ஆ, அல்லி. அல்லி குளத்தில் வளர்கிறது. ஆனா, ஆ, அரிசி. அரிசி பையில் உள்ளது. ஆனா, ஆ, அலைபேசி. அலைபேசி. அப்பா அலைபேசியில் பேசுகிறார். இவற்றில் எது தமிழ் உயிரெழுத்து? அ, இக், ம. ஆனா, ஆ தமிழ் உயிரெழுத்து. தமிழ் உயிரெழுத்துக்கள் ஆ என்ன ஒலியை எழுப்புகிறது? ஆனா, ஆ என்ற ஒலி, கா என்ற ஒலி, சா என்ற ஒலியை எழுப்புகிறதா? ஆ என்ற ஒலியை எழுப்பும். ஆவன்னா, ஆ, ஆடு. ஆடு புல் தின்கிறது. ஆவன்னா, ஆ, ஆமை. ஆமை மெதுவாக நடக்கும்.
ஆவன்னா ஆ ஆலமரம். ஆலமரம் பெரிய நிழல் தரும். ஆ ஆவன்னா ஆந்தை. ஆந்தை இரவில் அலறும்.
ஆவன்னா ஆ ஆறு. ஆறு ஓர் எண்.
ஆவன்னா ஆறு, அதே சொல் இன்னொரு அர்த்தம் ரிவர். ஆறு கிராமம் வழியாக ஓடுகிறது. ஆ ஆவன்னா ஆணி. ஆணி சுவற்றில் அடிக்கப்பட்டது. ஆவன்னா ஆனி. ஆனி மாதம் ஜூன் ஆகும். ஈனா ஈ இலை. இலை பச்சையாக உள்ளது. ஈனா ஈ இஞ்சி. இஞ்சி நல்ல சுவையுடன் இருக்கும். ஈனா ஈ இட்லி. நான் 2 இட்லி சாப்பிட்டேன். ஈனா இளநீர். இ இளநீர். இளநீர் இனிப்பாக உள்ளது. ஈனா இ இலங்கை. இலங்கை ஒரு தீவு. ஈனா இ இரண்டு. நான் 2 புத்தகங்கள் வாங்கினேன். ஈனா இ இல்லை. இல்லை என்று அவன் சொன்னான். ஈனா இ இதயம். இதயம் அன்பு நிறைந்தது. ஈயன்னா ஈ ஈ ஈட்டி. வீரன் ஈட்டியை தூக்கினான். ஈயன்னா ஈ ஈ காற்றில் பறக்கிறது. ஈயன்னா ஈ ஈச்சமரம். ஈச்சமரம் பல பழங்களைத் தரும்.
ஈயன்னா ஈ ஈரம். ஈரம் மண்ணை நனைத்தது. ஈயன்னா ஈ ஈசல். ஈசல் சுவர் மீது பறக்கிறது. ஈயன்னா ஈ ஈயம். ஈயம் ஓட்டுக்கூரையாக பயன்படுத்தப்படுகிறது. ஈயன்னா ஈ ஈரல். ஈரல் உடலில் ஓர் முக்கியமான உறுப்பாகும். ஈயன்னா ஈ ஈதல். நீ ஈதல் செய்ய வேண்டும். ஊனா உ உலகம். உலகம் பெரியது. ஊனா உ உரம். உரம் பசுமை உற்பத்திக்கு உதவுகிறது. ஊனா உ உப்பு. உப்பு சாப்பாட்டில் பயன்படுத்தப்படுகிறது. ஊனா உண்டியல். உண்டியல் பணம் சேமிக்க பயன்படுத்தப்படுகிறது. ஊனா உ உழவர். உழவர் வயலில் வேலை செய்கிறார். ஊனா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு தோட்டத்தில் வளர்க்கப்படுகிறது. ஊனா உருண்டை. உருண்டை மேடையில் எறியப்பட்டது. ஊனா உ உதடு. உதடு சிரிப்பில் விரிகிறது. ஊவன்னா ஊ ஊசி. ஊசி துணியை துளைத்தது. ஊவன்னா ஊ ஊஞ்சல். குழந்தை ஊஞ்சலில் ஆடுகிறது. ஊவன்னா ஊ ஊதல். சிறுவன் ஊதல் ஊதினான். ஊவன்னா ஊ ஊர்வன. ஊர்வன பாம்பு பளுக்கிச் சென்றது. ஊவன்னா ஊ ஊது. நீ மெதுவாக ஊதினால் மெழுகுவர்த்தி அணைகிறது. ஊவன்னா ஊ ஊதா. மலர் ஊதா நிறத்தில் உள்ளது. ஊவன்னா ஊ ஊர்தி. புதிய ஊர்தி வீதியில் ஓடுகிறது.
ஓவன்னா ஊடகம். ஊடகம் செய்திகளை வழங்குகிறது. ஏனா ஏ எறும்பு. எறும்பு செல்லும் பாதையில் கவனமாக இருங்கள். ஏனா ஏ எருமை. எருமை வயலில் நடக்கிறது. ஏனா எலி. ஏ எலி. எலி வீட்டில் தண்ணீர் தேடி வந்தது. ஏனா ஏ எலும்பு. எலும்பு உடலுக்கு முக்கியமானது. ஏனா ஏ எலுமிச்சை. எலுமிச்சம்பழம் புளிப்பாக இருக்கும். ஏனா ஏ எள்ளுருண்டை. எள்ளுருண்டை நறுமணமாக உள்ளது. ஏனா ஏ எட்டு. எட்டு ஓர் எண். ஏனா ஏ எரிமலை. எரிமலையைச் சுற்றி காடுகள் உள்ளன. ஏயன்னா ஏ ஏணி. ஏணி மேல் ஏறி சென்றேன். ஏயன்னா ஏயன்னா ஏ ஏலக்காய். ஏலக்காய் சப்பாத்தியுடன் சாப்பிடப்படுகிறது. ஏயன்னா ஏ ஏர். விவசாயி வயலில் ஏர் ஓட்டுகிறார். ஏயன்னா ஏ ஏழு. என் உடையில் இலக்கம் 7 உள்ளது. ஏயன்னா ஏ ஏவுகணை. இராணுவம் ஏவுகணையை பயன்படுத்துகிறது. ஏயன்னா ஏடு. ஏடு பழமையான ஏடு நூலகத்தில் இருக்கிறது. ஏயன்னா ஏ ஏரி. ஏரி நீர் தெளிவாக உள்ளது. ஏயன்னா ஏ ஏறு. நான் ஏணியில் ஏறுகிறேன்.
ஐயன்னா ஐ ஐந்து. ஐந்து ஓர் எண். ஐயன்னா ஐ ஐயர் ஐயா. ஐயர் கோவிலில் பூஜை செய்கிறார். ஐயா ஐயா நீங்கள் வரவேற்கப்படுகிறீர்கள். ஐயன்னா ஐ ஐவர். ஐவர் தோட்டத்தில் வேலை செய்கிறார்கள். ஐயன்னா ஐ 50. 50 ஒரு பெரிய எண். ஐயன்னா ஐ ஐயம். ஐயம் இதில் சிறிய ஐயம் உள்ளது. ஐயன்னா ஐ ஐங்கோணம். ஐங்கோணம் எனும் வடிவம் 5 பக்கங்களை கொண்டது. ஐயன்னா ஐ 500. 500 மாணவர்கள் பாடசாலையில் இருக்கிறார்கள். ஓனா ஓ ஒன்று. ஒன்று ஓர் எண். ஓனா ஒட்டகம். ஒட்டகம் பாலைவனத்தில் வாழ்கிறது. ஓனா ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி ஓடுகிறது. ஓனா ஓ ஒன்பது. ஒன்பது ஓர் எண். ஓனா ஓ ஒலி. ஒலி குரலில் கேட்டேன். ஒளி. ஒளி ஒளி பெரிய விளக்கில் உள்ளது. ஓனா ஓ ஒளி. அதே சொல் இன்னொரு அர்த்தம் ஹைட். ஆந்தை மரத்தில் ஒளித்திருந்தது. ஓனா ஓ ஒப்பனை. அவள் முகத்தில் ஒப்பனை போட்டாள். ஓவன்னா ஓ ஓடம். ஓடம் நீரில் சென்றது. ஓவன்னா ஓணான். ஓணான் மரத்தில் ஒளிந்தது.
ஓவன்னா ஓநாய். ஓநாய் காட்டில் ஓடுகிறது. ஓவன்னா ஓலை. கூரை ஓலையால் மூடி உள்ளது. ஓவன்னா ஓடு. நான் தோட்டத்தில் ஓடுகிறேன். ஓவன்னா அதே சொல் ஓடு, இன்னொரு அர்த்தம் ரூஃப் டைல்ஸ். கூரைக்கு ஓடு வைத்து கட்டப்பட்டது. ஓவன்னா ஓவியர். ஓவியர் பிரம்மாண்டமான ஓவியத்தை வரைந்தார். ஓவன்னா ஓ ஓய்வு. சிறுவன் ஓய்வு எடுத்துக்கொண்டான். ஔவன்னா ஔவையார். ஔவையார் புகழ்பெற்ற கவிஞர். ஔ ஔவன்னா ஔடதம். மருத்துவர் உடலுக்கு அவசர ஔடதம் கொடுத்தார். ஔவன்னா ஔனம். ஔனம் செரிமானத்திற்கு நல்லது. ஔவன்னா ஔசீரம். ஔசீரகத்தில் நீங்கள் உட்காருங்கள். ஔவன்னா ஔ ஔவியம். அவன் சகோதரனுடைய வெற்றியில் ஔவியம் கண்டான். ஔவன்னா ஔதசியம். ஔதசியம் கோழி முட்டையுடன் பரிமாறப்பட்டது. ஔவன்னா ஔரப்ரகம். வயலில் ஓடும் ஆடுகள் ஔரப்ரகத்தில் உள்ளன. ஔவன்னா ஔவன்னா ஔடும்பரம். ஔடும்பரம் பாத்திரம் சமையலில் பயன்படுத்தப்படுகிறது. தமிழ் உயிரெழுத்துக்கள் 12. அ அம்மா, ஆ ஆடு, இ இலை, ஈ ஈட்டி, உ உலகம், உ ஊசி, எ எறும்பு, ஏ ஏணி, ஐ ஐந்து, ஒ ஒன்று, ஓ ஓடம், ஔ ஔவையார். முக்கிய சொற்கள்: தமிழ், உயிர், எழுத்து, உயிரெழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள் பிரித்து உயிரெழுத்துக்கள் சேர்த்து ஒரு சொல்லாக.